சாட்டை துரைமுருகன் பேசியது தவெகவிற்கு அதிர்வலையை உண்டாக்கியதா? சாட்டை துரைமுருகனோட ஸ்பீச் எல்லாமே திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசமாக பேசுவாரோ அதுபோல் தான் அவரோட ஸ்பீச்சும் இருக்கும். ஒரு வருஷத்திற்கு முன்பே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பேசி ஒரு வருஷம் ஜெயிலில் கூட வச்சிருந்தாங்க. அது எல்லா பேத்துக்குமே தெரியும். ஏன் விஜயை கண்டு இவ்வளோ அஞ்சுறாங்கன்னு தெரில. அவங்க கட்சி ஆரம்பித்து பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. ஓட்டு சதவீதம் எட்டு தான் வச்சிருக்காங்க. தவெக ஆரம்பிச்சு இரண்டு வருடங்கள் தான் ஆகுது. இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு சதவீதம் வச்சிருக்காங்க. ஆளும் கட்சியில் பேசுறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. விஜய் அவருடைய சொந்த பணத்துல தான் கட்சி ஆரம்பிச்சு செலவு பண்ணிட்டு இருக்காரு. அவர் முன்பே அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே ஜெயலலிதா அம்மாட்ட கையை கட்டிட்டு நின்னாரு அப்படின்லாம் பேசுறாரு. அவர் எதனால நின்னாரு? இந்த மெர்சல் படத்துல பணம் ப்ரொடியூசருக்காக, அதில் வேலை பார்த்த டெக்னீஷியர்களுக்காக, யார் அவரால் பாதிச்சிருக்க கூடாது என்பதற்காக அவர் தலைவராக என்ன செய்யணுமோ அப்போதைக்கு கையை கட்டி நின்னாரு. உங்கள் தலைவர் என்ன பண்ணுவார்? ஐயா, நம்ம கட்சிக்கு திரள் நிதி கொடுங்க, இந்த அந்த கியூஆர் கோடை காமிச்சு இதில் நிதி அனுப்புங்கப்பா, திரள் நிதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவார்.